குஜராத்தை சேர்ந்தவர் நடிகை பிரீத்தி அஸ்ரானி. சசிகுமார் நடித்த அயோத்தி படத்தில் கதாநாயகியாக நடித்து பிரபலமானார். தற்போது இவர் உறியடி விஜயகுமார் நடிக்கும் எலெக்ஷன் படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்திருக்கிறார். ரேவதி போல் நடிப்பது மட்டுமல்லாமல் நெருக்கமான காட்சிகளிலும் விஜயகுமாருடன் முத்தம் கொடுத்து கட்டிப்பிடித்து நடித்து கலக்கியிருக்கிறார். தமிழே தெரியாமல் குஜராத்திலிருந்து வந்த பிரீத்தி அஸ்ரானி இப்போது தமிழில் பேசி பொளந்து கட்டுகிறார். சென்னையில் நடந்த எலெக்ஷன் பட விழாவில் கலந்து கொண்ட பிரீத்தி அஸ்ரானி ஆம்பூர் மக்களுக்கு நன்றி சொன்னார். அவர் ஏன் ஆம்பூர் மக்களுக்கு நன்றி சொன்னார் என்பதை இப்போது காணலாம்.
ஃபர்ஸ்ட்லி மீடியா எல்லாருக்கும், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கும். நீங்கள் எல்லாரும் இருந்ததா எங்களுக்கு இன்னும் கான்ஃபிடென்ஸ், இன்னும் ஒரு சப்போர்ட்டாக, பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். So thank you for that. Chennai எப்போவுமே வந்தால் ரொம்ப ஜாலியாக, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா I get to receive so much love from you all and ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அப்படியே இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலான இவெண்ட்காக வந்திருக்கேன். எலெக்ஷன் மே 17 ரிலீஸ் ஆகுது. அயோத்திக்கு அப்புறம் இதுதான் நெக்ஸ்ட் மூவி. ஸோ கண்டிப்பாக அயோத்தி விட இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரோல். அகைன் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபீமேல் கேரக்டர் எடுத்திருக்காங்க sir. So I'm really excited. உங்கள் எல்லாருக்கும் இந்த ரோலும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். எலெக்ஷன் பற்றி நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஸோ பர்சனலி I believe ஒரு நல்ல கண்டென்ட். நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தாலே எவ்வளோ யதார்த்தமாக, எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும், அப்படி நல்லா இருக்கும்னு ஒரு மோட்டிவ் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ஒரு மெசேஜ் கன்வே பண்ணுறோம். ஸோ அது கரெக்டாக ஆடியன்ஸ்க்கு கன்வே ஆகும்னு நான் நம்புகிறேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த அஃப்கோர்ஸ் எங்கள் டைரக்டர் தமிழ் சாருக்கும் அண்ட் ப்ரொடியூசர் ஆதித்யா சாருக்கும் பெரிய நன்றி சொல்ல விரும்புகிறேன். Thank you Vijay sir and Pavel sir, thank you so much. நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு என்னோடய கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பட் நீங்கள் அதை சொன்னீங்க இல்லையா, அந்த ஸ்பான்டேனியஸாக நான் கேட்ச் பண்ணிட்டேன். That's because of you and Vijay sir. அவ்வளோ அந்த சீனில் ஒரு இமோஷ்னலான சீன், பட் நம்ம கூட ஒர்க் பண்ணுற கோஆக்டர்ஸ் எவ்வளோ டெடிக்கேட்டடாக, எவ்வளோ கரெக்டாக இருப்பாங்க, நமக்கு அதை குவாலிட்டி அப்படியே கேட்ச் பண்ணிடுவோம். So thank you for that sir. ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க throughout the shoot and thank you to each one of you. Ma'am, Santhamani ma'am, எனக்கு அப்படியே அது அந்த பேரே ஞாபகம் இருக்குது. But thank you so much for being so supportive. ஒரு ஃபேமிலி மாதிரி 2 மந்த்ஸ் அங்கே ஷூட் பண்ணோம். ஸோ ஆம்பூரில் நம்ம ஷூட் பண்ணுற மக்களுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். Because அவ்வளோ அன்பு, அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எல்லாரும். So thank you so much. And DOP Mahendran sir, thank you sir. As I said, எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கணும் அதுதான் நம்ம பார்த்தோம். அண்ட் விஷுவல்ஸில் நீங்கள் எல்லோரும் பார்த்தீங்க. So I don't have to say anything, but thank you so much for everything. Richa, I didn't get to work with you a lot, but welcome to Tamil cinema. And I really wish எனக்கு ஒரு நல்ல welcome பண்ணாங்க. ஸோ உங்களுக்கும் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். And don't worry about the language, will teach you.
So it was fabulous to see you on screen, and thank you to each one of you for making this happen. The direction department team, camera team, production side, Hari sir, who managed everything. Thank you so much to each one of you. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் கரெக்டாக ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த எல்லாம் ஒரு டீம் ஒர்க்காக எல்லா எஃபர்ட்ஸ் போட்டதுனால நாங்கள் இங்கே இருக்கோம் இன்னைக்கு. So thank you so much to each one of you. May 17th, I'm looking forward to all your responses. Please do watch the film and உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.